என் அன்பு பிள்ளையே, கந்த சஷ்டி முதல் நாள் விழாவில் நான் என் பிள்ளையை சந்திக்க வந்திருக்கின்றேன். உள்ளம் முருகி மனமுருகி நீ கண்ணீர் விட்டு அழுவதை இனியும் என்னால் பார்த்து கொள்ள முடியாது. நான் தரும் வரத்தை இன்றே பெற்றுக்கொள். உனக்காக தர வந்து இருப்பது என்னவென்று இப்பொழுதே கேட்டுவிட்டு போ. இந்த முருகன் நம்மை அழைப்பானா மாட்டானா என்றுதானே நீ என்னிடம் இன்று கேட்டுக்கொண்டே இருந்தாய். சர்வ நிச்சயமாகவே நீ சொல்லத்தான் போகிறாய், என் வாழ்க்கை முருகனின் அருளால் மலர்ந்தே விட்டது என்று. ஒவ்வொரு நாளும் வேல் போல உன் மனதை கூர்மையாக்க நான் வந்து இருக்கும்போது இந்த நாளை இனிய நாளாக, இன்று முதல் நாளாக உன்னுடைய வாழ்க்கையில் நான் சீர்திருத்தத்தை ஆரம்பிக்க வந்து விட்டேன். சிரமங்கள் மட்டும்தான் வந்து கொண்டு இருக்கின்றது என்று நீ நினைத்து கொண்டு இருக்காதே. அது முருகன் நம்மை உருவாக்கும் வழி என்றே நினைத்துக்கொள். தைரியமும் பொறுமையும் நம்பிக்கையும் தான் முருகனின் வரங்களாக நீ பெற்றுக்கொள்ளப் போகிறாய். வேல் முருகா என்று ஓசை உச்சரிக்கும் போதெல்லாம் நம் ஆற்றல் பல மடங்காகிறது அல்லவா? கடவுளின் வழி மெதுவாக இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று யோசிக்காதே. நிச்சயம் அது உறுதியானதாகத்தான் இருக்கப் போகிறது. இன்று தொடங்கும் இந்த கந்த சஷ்டி நாம் வாழ்க்கையின் புதிய ஒளியை கொண்டு வரப்போகிறது. சுப்பிரமணியனின் அருளால் துன்பங்கள் கரைந்து ஒளியேற்றத்தை தொடங்கப் போகும் நாளாகத்தான் இருக்கப் போகிறது. இன்று முதலே இனி எப்பொழுதுமே முக்காலத்திலும் எக்காலத்திலும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முடிவிலும் வெற்றியின் விதையாக நான் உனக்கு இன்று முதலே விதைத்து கொண்டுதான் இருக்கின்றேன். முருகனின் வேல் உன் மனதில் உள்ள பயத்தை அறுக்கும் ஆயுதமாக இருக்கும். முருகனை கையெடுத்து விட்ட பிறகு எதற்காகவும் நீ இங்கு பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. என் தங்க பிள்ளையே, முருகனை நம்பும் மனம்தான் உன்னை ஒரு பொழுதும் வீழ்த்துவதே கிடையாது. நான் உனக்காக வந்திருக்கும் போது நீ எந்த சோதனையும் கண்டு நீ அழுது கொண்டே இருக்காதே. வேல் போல உன் மனதில் உள்ள விஷயத்தை நான் உனக்கு உணர்த்தி கொண்டேதான் இருப்பேன். எதை எப்பொழுது தர வேண்டும் என்று நான் சொல்லிக் கொண்டு இருக்கின்றேனோ இப்பொழுதே அதை தருவதற்கான நேரத்தை தொடங்கிவிட்டேன். என்ன செய்வது என்று சோதனையை நினைத்து கொண்டே இருக்காதே. ஒவ்வொரு சோதனையும் உன்னை இங்கு பெரிய பெரிய ஜாம்பவனாக்க மாற்றப் போகிறது. அதற்கான பாதையாகத்தான் இப்பொழுது மாற்றுவதற்கு உன்னை தயாராக்கி கொண்டு இருக்கின்றேன். நான் உன்னை உறுதியாக பற்றி கொண்ட பிறகும் இவ்வளவு பெரிய சோதனையை எதற்காக கந்தனே தருகின்றாய் என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். என் பிள்ளையே, இன்று முதல் இந்த நல்ல நாளிலே வாழ்க்கையின் புதிய பிறவியாக நினைத்து கொண்டு நீ தைரியமாக உன் செயலை இங்கு செயல்படுத்தி கொண்டே இரு.
யார் என்ன சொன்ன போதிலும் என் கந்தன் இருக்க, என் முருகன் இருக்க, என் ஆறு படையப்பன் இருக்க எனக்கு எதற்காக கவலை என்றே நினைத்துக்கொள். உன் வாழ்க்கையின் ஒளியேற்றம் என்பது வெறும் சொற்களால் அல்ல. இதோ நான் செய்கின்ற செயலால் உன் வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நீ உணரத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு இருக்கின்ற என் பிள்ளையே, ஏமாற்றும் எண்ணம் எப்பொழுதுமே கிடையாது. வருகின்ற நாட்கள் எல்லாம் இனி விடுகின்ற விடியலாகத்தான் உனக்கு அமையப் போகிறது. தைரியத்தோடு உன் வாழ்க்கையை நீ முன்னேற்ற பாதைக்கு அழைத்து சென்று கொண்டிரு. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் சரி, இந்த அப்பனின் அருளால், இந்த முருகனின் அருளால் இனி உனக்கு நல்ல காலமாகத்தான் இருக்கும். என்னை நம்பி என்னையே உள்ள முருகி வேண்டுவோருக்கு நீ கேட்டது கிடைக்கும் வரத்தை தரத்தான் போகிறேன். நீ நம்பிய வழியை நான் இப்பொழுது உன்னோடு தான் நடந்து வந்து கொண்டு இருக்கின்றேன் என்று என்னை மட்டுமே வழிவந்து கொண்டு இருக்கும் என் பிள்ளைக்கு என்றும் ஏமாற்றமே கிடையாது. நீ ஜெயிப்பது உறுதி. ஓம் சரவணபவ.